இன்றைய நற்செய்தி வாசகமானது நமக்கு இரண்டு விதமான அழைப்பை கொடுக்கின்றது. ஒன்று, கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளை சோதிக்கின்றோமா? கடவுளை சோதிக்கின்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமா? ஒன்று. இரண்டாவது, கிறிஸ்தவர்களாகிய நாம் கடவுளை முழுமையாக அன்பு செய்கின்றோமா? அவருடைய பேரன்பை நம்முடைய வாழ்க்கையில் உணர்ந்த வாழ்வை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமா என்பதை பற்றி சிந்திக்க நமக்கு ஒரு அரிய வாய்ப்பை இன்றைய இறை வார்த்தை கொடுக்கின்றது. இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்த்தோம், தொடக்கத்தில் திருச்சட்ட அறிஞர் ஆண்டவர் இயேசுவை நோக்கி ஒரு கேள்வியை எழுப்புகின்றார். இவர் கேள்வியை பற்றி நாம் சிந்திக்கிறதற்கு முன்பாக நாம் மத்தேயு நற்செய்தியில் யாரெல்லாம் ஆண்டவர் இயேசுவை சோதிக்கின்ற நோக்கத்தோடு பலவிதமான கேள்விகளை எழுப்புகின்றார்கள். ஆண்டவர் இயேசுவை எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனையில் சிக்க வைத்து அவருக்கு ஏதாவது ஒரு தண்டனையை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற தீய எண்ணத்தோடு அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்து கொண்டு இருந்த பலரை பற்றி நாம் சற்று அறிந்து கொள்ள வேண்டும். அன்பிற்குரியவர்களே, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 19 இறைவசனம் 16 நாம் பார்க்கின்றோம். செல்வந்த இளைஞர் ஒருவர் ஆண்டவர் இயேசுவிடம் சென்று, ஆண்டவரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன நன்மை செய்ய வேண்டும்? இந்த கேள்விக்கு ஆண்டவர் பதில் கொடுக்கின்றார். ஆனால் இந்த செல்வந்தருடைய எண்ணம், ஆண்டவரிடம் அந்த கேள்வியை எழுப்பக்கூடிய இந்த செல்வந்தரின் நோக்கம் என்னவாக இருந்திருக்கின் என்று நாம் ஆலோசித்து சிந்தித்து பார்த்தால் ஆண்டவரை சோதிக்கும் நோக்கத்துடன் இருக்கலாம் என்று மறை வல்லுநர்கள் கூறுகின்றார்கள். இரண்டாவது நாம் பார்க்கின்றோம், மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 21 இறைவசனம் 23 நாம் வாசிக்க கேட்கின்றோம். ஆண்டவர் இயேசு கோவிலில் கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். அங்கு தலைமை குருக்களும் மூப்பர்களும் செல்கின்றார்கள். ஆண்டவரிடம் கேள்வியை எழுப்புகின்றார்கள், எந்த அதிகாரத்தில் நீர் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றீர்?
இந்த தலைமை குருக்களும் மூப்பர்களும் ஆண்டவர் இயேசு செய்த அதே செயலை தான் செய்து கொண்டிருந்தார்கள். கோவிலில் கற்பிக்கின்ற வேலைதான் அவர்களுடைய வேலையாக இருந்தது. இருந்த போதிலும் அவர்களுக்கு எதிராக ஆண்டவர் இயேசு அந்த இடத்தில் கற்பிக்கின்றார் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆதலால் தான் இந்த கேள்வியை ஆண்டவரிடம் கேட்கின்றார்கள். சோதிக்கும் நோக்கத்துடன் ஆண்டவரை அணுகுகின்றார்கள். மூன்றாவது, மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 22 இறைவசனம் 17 நாம் வாசிக்கின்றோம். பரிசேயர்கள் சிலர் ஆண்டவரிடம் சென்று, சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? ஆண்டவரை எப்படியாவது சிக்க வைக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அவர்கள் இந்த கேள்வியை ஆண்டவரை நோக்கி எழுப்புகின்றார்கள். அவர்கள் வாயெடுக்க செய்தார். ஆண்டவருடைய பதில் அவர்களை வாயெடுக்க செய்தது. அன்பிற்குரியவர்களை, அதை நாம் இந்த நற்செய்தியின் வழியாக உணர்ந்து கொள்ள முடிகின்றது. மேலும் மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 22 இறைவசனம் 28 நாம் வாசிக்கின்றோம். சதுசேயர்கள் உயிர்த்தெழுதலை பற்றி கேள்வி எழுப்புகின்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த சதுசேயர்கள் உயிர்ப்பின் மீது நம்பிக்கையற்றவர்கள். இவர்களை பொறுத்த அளவுக்கு உயிர்ப்பு என்பதே இல்லை. ஆனால் ஆண்டவரை நோக்கி ஆண்டவரை சோதிக்கும் நோக்கத்துடன் உயிர்த்தெழுதலை பற்றி கேள்வி எழுப்புகின்றார்கள். மேலும் ஐந்தாவதாக நாம் பார்க்கலாம் இன்றைய நற்செய்தியில் மத்தேயு நற்செய்தி 22 வசனம் 36 நாம் வாசிக்க கேட்டோம். திருச்சட்ட அறிஞர் ஆண்டவரை நோக்கி என்ன கேள்வி கேட்டாரு? போதகரே, திருச்சட்ட நூலில் தலை சிறந்த கட்டளை எது? இந்த கேள்வி நல்ல எண்ணத்தோடும் கற்றுக்கொள்ளக்கூடிய நோக்கத்தோடும் கேட்டிருக்கலாம் இந்த திருச்சட்ட அறிஞர். சட்டத்தை எல்லாம் அறிந்த இவர் ஆண்டவரை நோக்கி இந்த கேள்வியை கேட்கின்றார் என்றால் அவரும் ஆண்டவரை சோதிக்கின்ற நோக்கோடையே இந்த கேள்வியை எழுப்புகின்றார். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரை எப்படியாவது விழ செய்ய வேண்டும், ஆண்டவரை எதையாவது மாட்டிவிட வேண்டும். ஆண்டவர் அவர்களுக்கு எதிராக எல்லா வகையிலும் செயல்பட்டதால் மட்டுமே இவர்கள் இப்படிப்பட்ட தீய எண்ணத்தோடு இவர்கள் ஆண்டவரை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மனிதர்கள் வழியாக, வெவ்வேறு மனிதர்கள் வழியாக அணுகுகின்றார்கள். நாமும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் ஆண்டவர் இயேசுவை எவ்வாறு அணுகுகின்றோம்? நம் அன்றாட வாழ்க்கையில் நான் ஆண்டவர் இயேசுவை எப்படிப்பட்ட எண்ணத்தோடு நோக்கத்தோடு அணுகுகின்றேன் என்பதை நாம் சற்று ஆலோசித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நான் ஆண்டவரை சோதிக்கின்ற நோக்கத்தோடு அணுகுகின்றேனா? அப்படிதான் நம்மில் பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எனக்கு ஆண்டவரே நீ இதை செய்தால் உம் கோயிலை நாடி நான் வருவேன். ஆண்டவரே எனக்கு இதை இந்த வரமாக கொடுத்தால், கொடையாக கொடுத்தால் அந்த கோவிலுக்கு வர்றேன். இல்லாட்டினா போக மாட்டீங்களா? இல்லாட்டினா ஆண்டவரை நோக்கி நாம் போக மாட்டோமா? நம்முடைய படைப்பே பெரிய அற்புதம்தான். அப்படிப்பட்ட நாம் ஆண்டவரை அன்றாட வாழ்க்கையில் இந்த செல்வந்த இளைஞனை போல, தலைமை குருக்களைப் போல, மூப்பர்களைப் போல, சதுசேயர்களைப் போல, பரிசேயர்களைப் போல ஆண்டவரை சோதிக்கின்ற நோக்கத்தோடு ஆண்டவரை அணுகுகின்றோம் என்றால் நாம் ஒருபோதும் நம் குடும்பத்திற்கு தேவையான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவருடைய இரக்கத்தையும் பேரன்பையும் பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை நாம் சற்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே நான் சோதிக்கவில்லை என்றால் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருடைய பேர அன்பை நாம் முழுமையாக கற்றுக்கொண்டு நம் வாழ்வாக்கி வாழ வேண்டும். அதை தான் பாடமாக இந்த திருச்சட்ட அறிஞருக்கு ஆண்டவர் இயேசு என்று கற்றுக் கொடுக்கின்றார். இரண்டு தலை சிறந்த கட்டளைகள். உன் கடவுளாகிய ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு ஆற்றலோடு அன்பு செய் என்று கூறுகின்றார். முதன்மையான கட்டளை. அதற்கு இணையான இரண்டாவது கட்டளை, உம் அயலானையும் அன்பு செய், உனக்கு அடுத்து இருப்பவரையும் முழுமையாக அன்பு செய் என்பதை ஆண்டவர் இன்று திருச்சட்ட அறிஞருக்கு குறிப்பிடுவது. அன்பிற்குரியவர்களே, இந்த அன்பு என்ற வார்த்தை நம்மை ஒவ்வொரு நாளும் அரவணைத்து கொண்டேதான் இருக்கின்றது. இந்த அன்பு என்ற வார்த்தையை நாம் மூன்று விதமாக புரிந்து கொள்ளலாம். இது உணர்த்துகின்ற உண்மையை நாம் மூன்று விதத்தில் புரிந்து கொள்ளலாம். ஒன்று, இது உணர்த்துகின்ற உண்மை, அன்பு என்பது எல்லாருக்கும் இன்பம் கொடுக்குகின்ற ஒன்றாக இருக்கின்றது. அன்பு பிறருக்கு மகிழ்ச்சியை மட்டும்தான் கொடுக்க முடியும். அன்பு பிறர் நலம் சார்ந்ததாக மட்டுமே இருக்க முடியும். அன்பு ஒருவருடைய வளர்ச்சியின் மீது பொறாமை கொள்ளாது. அன்பு ஒருவரை பற்றி இல்லாததையும் பொல்லாததையும் பற்றி பேசாது. அன்பு பிறரை மகிழ்ச்சி கொள்ள வேண்டும், பிறர் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், பிறர் தங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதையே எண்ணமாகவும் நோக்கமாகவும் கொண்டிருக்கும். அன்பிற்குரியவர்களே, இரண்டாவது, அன்பு என்பது நம்மால் ஒரு நன்மை செய்ய முடியும் என்றால் அதனை உடனே செய்துவிடும்.
இதை நான் செய்யணும், இந்த உதவி மற்றவருக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற நாம் அப்போவே செய்து முடித்து விட வேண்டும். அதுதான் முழுமையான அன்பு. மூன்றாவதாக, அன்பு என்பது ஒருவர் செய்யும் தவறுகளை பொறுத்து கொள்ளும், அவர்களை மன்னித்து அவர்கள் செய்த தவறுகளை மறந்துவிடும். அதுதான் அன்பு. என்னைக்கும் அவர்களுக்கு எதிராக செயல்படாது. அதை தான் ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஒருவர் ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தையும் காட்டுங்கள். அதுதான் அன்பு, அதுதான் அன்பு. ஆகவே அன்பிற்குரியவர்களே, நாம் மூன்று பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்று, நாம் கடவுளை முழுமையாக அன்பு செய்ய வேண்டும். அவரை முழுமையாக அன்பு செய்கின்ற பொழுது நாம் அவரோடு ஒன்றித்து இருக்கின்றோம், ஆண்டவரும் நம்மோடு ஒன்றித்து இருக்கின்றார் என்பதை உணர்வோம். இரண்டாவது, ஆண்டவருடைய கட்டளைகளை, இறை வார்த்தைகளை நம் வாழ்வாக்கி வாழ்கின்ற பொழுது நான் கடவுளை அன்பு செய்கின்றேன் என்று நாம் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். மூன்றாவது, நாம் நமக்கு அடுத்து இருக்கின்ற பிற சகோதர சகோதரிகளை முழுமையாக அன்பு செய்கின்ற பொழுது நாம் கடவுளையே அன்பு செய்கின்றோம். நம்மை நாம் அன்பு செய்கின்றது போல பிறரையும் அன்பு செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே இந்த அன்பின் அழைப்பை நம்முடைய வாழ்வின் குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்வாக்க மாற்றி அதே வாழ்கின்ற பொழுது நமக்கு தேவையான ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்கும். அப்படி நாம் அன்பை பின்பற்றவில்லை என்றால் நாம் எல்லோருமே கொலையாளியாக இருக்கின்றோம் என்று 1 யோவான் 3:18 நாம் வாசிக்கலாம். ஆகவே அன்பிற்குரியவர்களே, அன்பு செய்வோம், பிறரை அன்பு செய்வோம், கடவுளை அன்பு செய்வோம், பிறர் சகோதர சகோதரிகளை முழுமையாக அன்பு செய்வோம், அவர்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுப்போம். ஆண்டவரை ஒருபோதும் சோதிக்க வேண்டாம். முழுமையாக அன்பு செய்ய மட்டுமே கற்றுக்கொள்வோம்.